அண்ணா, பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழி குஞ்சுகளுக்கு ப்ரூடிங் போடுறதுங்கிறது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம்.
ஆமாங்க,
அப்படி இல்லை அப்படின்னா குஞ்சுகளை வந்து இழப்பிலிருந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
காப்பாற்ற முடியாது.
நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு ப்ரூடிங் செட்டப், அது கம்மியான ஒரு பட்ஜெட்ல செஞ்சிருக்கீங்க.
ஆமாம், நம்ம
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா குஞ்சு வளர்த்துறது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படிங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போனால் ஐசியூவில் இருக்கிறோம், அது மாதிரி முப்பது நாள் குஞ்சு வந்து ஐசியூவில் வளர்த்துற மாதிரி.
சரிங்க. ஓகேங்க.
நம்மளுக்கு வந்து மெயின் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹீட் கொடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி பல்ப் ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்ப் தான் பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகேங்க.
இந்த மெர்க்குரி பல்புங்க.
ஓகேங்க.
இந்த பல்ப் போட்டோம்னா தான் ஹீட் வந்து ஆமாம் நல்லா இருக்குங்க.
இன்ஃப்ராரெட் லைட்டுன்னு சொல்லுவோம்.
இந்த குஞ்சு போட்டதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பயன்படுத்தி பார்த்துங்க.
சரிங்க.
ஆனால் வந்து இந்த குஞ்சு இந்த லைட்டு போட்டோம்னா தான் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து காலை விரித்து ரெக்கையை விரித்து நல்லா படுக்குதுங்க.
நம்ம குண்டு பல்புக்கு தாங்கிறதில்ல.
ஆமாம், குண்டு பல்புக்கு நான் நூறு வாட்ஸ் இரநூறு வாட்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தா அந்த மாதிரி வந்து படுக்கிறது கிடையாது, ரிசல்ட்டும் வர்றதில்லை.
சரிங்க சரிங்க.
அதனால இதை போட்டுருக்குறேங்க. இந்த சூடு வந்து எக்காரணத்துக்கு வந்து அதிகமாக போகக்கூடாது.
இது வந்து சென்சார், ஹியூமிடிட்டி சென்சார்,
அது சென்சாருங்க, அது பக்கத்தில். ஆமாம், சூடு வந்து ஆமாம் சென்சார், இந்த டெம்பரேச்சர் சூடு சென்சாருங்க.
டெம்பரேச்சர் சென்சார்.
நம்ம வந்து கூண்டுக்குள்ள வந்து சூடு அதிகமாக போகக்கூடாது. சூடு அதிகமாக போனாலுமே குஞ்சு தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே போகக்கூடாது.
சரிங்க.
தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே போச்சுனாக்கா சூடு அதிகமாச்சு அப்படின்னா குஞ்சுகளை வேர்த்து விடுவிடுத்து சிறுசாகி போகுதுங்க.
கண்டிப்பாக.
அது அது மறுபடியும் நார்மலுக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆயிடுது.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
அதனால பார்த்தீங்கன்னா எக்காரணத்துக்கு கொண்டு சூடு வந்து அதிகமாக போகக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி சென்சார் செட் பண்ணி வச்சிருக்கிறோங்க.
ரைட்டு. அதுக்கான ஒரு கண்ட்ரோலரும் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
நம்ம கண்ட்ரோல் கொடுத்துருக்குறோம். அது வந்து அளவுக்கு அதிகமாக சூடு ஆச்சு அப்படின்னாக்கா லைட் ஆஃப் ஆகிட்டு அதுக்கு மேலே சூடு கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிற போது ஸ்பேன் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்குங்க.
சரி. ஆன் ஆகிக்குது.
நம்ம என்ன வெளியூர் போயிட்டோம்னா திடீர்னு மேகமூட்டமாக இருக்குது, திடீர்னு வெயில் வரும்.
ஓகேங்க ஓகேங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா சூடு அதிகமாக இருக்கும். ஆஃப் ஆகிடுது பார்த்தீங்களா?
ஆஃப் ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிடுச்சு.
நம்ம போதுமான டெம்பரேச்சர் ஆச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்குங்க.
சரிங்க.
அது இது வந்து இப்படி வந்து எட்டு அடி நீளங்க, இப்படி வந்து அஞ்சடி அகலங்க.
இது இந்த கூண்டோட சைஸ் என்னங்கண்ணா? ப்ரூடிங் சைஸ். சரிங்க.
இது வந்து நூற்றம்பது குஞ்சு வளர்த்துறதுக்கு இது அளவாக இருக்குங்க.
அளவாக இருக்கும்.
ஆமாம், நூற்றம்பது குஞ்சு முப்பது நாள், இதில் முப்பது நாள் வரைக்கும் இதில் இருக்குங்க.
நூற்றம்பது குஞ்சுகள் வந்து இதில் வளர்த்தலாம். எத்தனை மாதம் வரைக்கும் வச்சிருக்கலாங்க?
பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும்.
இருக்கும். சரிங்க. இப்போ ஓகே
ஒரு நாள்லேருந்து பதினஞ்சு நாளைக்கு வேறு கூண்டு. இது பாஞ்சு நாள்லேருந்து ரெண்டாவது பதினாலாவது நாள் ஊசி வேக்சின் போட்டு இதில் வந்து முப்பது நாள் வரைக்கும் விட்டுருவாங்க.
ஓகே.
அப்புறமா கொண்டு போய் தோட்டத்தில் விட்டுருவோம்.
இப்போ.